நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு முன்னால் தான் நிற்கிறோம்.
இவர்கள் கொடுத்து வருகிறார்கள். இன்றும் அவர்கள் நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே செங்குந்தர்களுக்குத்தான் இருக்கிறது. இந்த செங்குந்தர்கள் இந்த
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இன்றைய தினம் நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டு கொடிச்சீலை கையளிக்கிற நிகழ்வு வந்து பாரம்பரிய முறைப்படி வந்து நடைபெற போது அந்த காணொலியிலையும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நல்லூர் திருவிழா நடக்க போது எப்படி இந்த ஆலய சூழல்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கின்றதையும் அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெருந்திருவிழா நல்லூர் கந்தசாமி கோயிலுண்ட வருடாந்த திருவிழா நடைபெற போது இருபத்தி அஞ்சு நாள் தொடர்ந்து இந்த திருவிழா நடைபெறும். இருபத்தஞ்சு நாளுமே இந்த காணொலி முக்கியமாக எனக்கு முருகன் அதோட முடிந்த அளவுக்கு நான் உங்களுக்கு காணொலியும் எடுத்து போடுறேன். ஓகே உறவுகளே, இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம தெரியுங்க. இந்த இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நல்லூர் கந்தசாமி கோயிலில் எப்படியான மாற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றது எல்லாத்தையுமே முழுமையாக பார்ப்போம்.
அலங்காரா நல்லூரா வரலாற்று சிறப்போடு விளங்குகின்ற நல்லூர் கந்தசாமி ஆலயத்தினுடைய கொடியேற்ற பெருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை நாளைய தினம் துவயா ஆரோகண பெருவிழா கொடியேற்ற பெருவிழா மிக அற்புதமாக நடைபெற இருக்கிறது. கொடியேற்ற பெருவிழாவையொட்டி முதல் நாளிலே கொடிச்சீலை கொடுக்கின்ற அந்த மரபு நல்லூரிலே இடம்பெற்று வருகிறது. இன்றும் மடக்கோயிலிலே இருந்து எங்களுடைய சட்டநாதர் வீதியிலே அமைந்திருக்கிற திருமுருகன் மடக்கோவிலிலே இருந்து இந்த அழகான உற்சவம் கொடி சீலை கொண்டு வருகின்ற உற்சவம் மிகச் சிறப்பாக இடம்பெற்றது. இந்த கொடிச்சீலையை காலாகாலமாக வருஷா வருஷமாக சிவஞான முதலியார் வம்சத்தவர்கள் கந்தையா தர்மகுல சிங்கம் அவர்கள் இந்த கொடிச்சீலையை ஒவ்வொரு ஆண்டிலும் வழங்கி வருகிறார்கள். இந்த கொடிச்சீலைக்குரிய கயிற்றை கொடிக்கயிற்றை கணபதி பிள்ளை குருநாதன் குடும்பத்தினர் வழங்கி வருகிறார்கள். வல்லிபுர ஆழ்வார் வம்சத்தினர் இந்த வைபவத்தை காலந்தோறும் நிறைவேற்றி வருகிறார்கள். மிகச் சிறப்பாக நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணியளவிலே நல்லைக்கந்தனுடைய கொடியேற்ற பெருவிழா துவயா ஆரோகணம் என்று சொல்லுகின்ற விழா பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் சகிதமாக நல்லூரிலே நடைபெற இருக்கிறது. உலகம் முழுவதும் நல்லைக்கந்தனுடைய கொடியேற்ற பெருவிழாவை தரிசனம் செய்ய இருக்கிறார்கள்.
தேவாதி தேவர்கள் எல்லாம் பூமாரி சொரிய, பூதகணநாதர் எல்லாம் நல்லைக்கந்தனுடைய புகழ்பாட பஞ்சதவி முழங்க, பாரிலுள்ளோர் ஆட்பெரிக்க, அஞ்சலிப்போர் மெஷிலித்து ஆனந்த கண்ணீர் சொரிய பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் நாளைய தினம் நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே இந்த கொடியேற்ற பெருவிழாவை மிக அற்புதமாக தரிசனம் செய்ய இருக்கிறார்கள். இன்று காலையிலே இருந்து மடக்கோயிலிலே இருந்து அங்கே சட்டநாதர் வீதி வழியாக பருத்தித்துறை வீதி வழியாக ஆலய முன்றலுக்கு தேரிலே கொடிச்சீலை எடுத்து வந்த ஒரு கண்கொள்ளாத காட்சி அற்புதமாக அமைந்தது. திருத்தேரிலே வைத்துத்தான் வழமை போல கொடிச்சீலை எடுத்து வருவார்கள். நாலாவது வம்ச தலைமுறையினர் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முதலே இந்த கொடிச்சீலையை கொடுத்து வருகின்ற மரபு செங்குந்தர்களுக்குத்தான் இருக்கிறது. இந்த செங்குந்தர்கள் இந்த அழகாக இந்த கொடிச்சீலையை காலந்தோறும் வழங்கி வருகிறார்கள் என்று சொன்னால் அது அவர்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு சிறப்பாக இருக்கிறது. சிதம்பரத்திலே கொடிச்சீலை கொடுத்தவர்கள் செங்குந்தர்கள். திருக்கேதீஸ்வர ஆலயத்துக்கு கொடிச்சீலை கொடுத்தவர்கள் செங்குந்தர்கள். இப்படி ஒரு நீண்ட வரலாற்றை கொண்ட இந்த கைக்கோளர் என்று சொல்லுகின்ற செங்குந்தர்களாலே தான் காலந்தோறும் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு இந்த கொடிச்சீலை வழங்கப்படுகிறது. இன்று இந்த வைபவத்தை தரிசித்த நீங்கள் நாளைய தினம் நல்லைக்கந்தனுடைய கொடியேற்ற பெருவிழாவை தரிசிக்க இருக்கிறீர்கள். இருபத்தைந்து தினங்களும் காலையிலும் மாலையிலும் எம்பெருமானுடைய விழா மிக அற்புதமாக அமைய இருக்கிறது. அந்த அழகான விழாவில் அந்த மிக அற்புதம் கந்தையா தர்மகுல சிங்கம் அவர்கள் இப்பொழுது இவர்களாலே தான் இன்றைக்கு இந்த கொடிச்சீலை இப்பொழுது இவருடைய சிரசிலே தாம்பாளத்திலே வைத்து இந்த கொடிச்சீலையை கொண்டு வந்த ஒரு திருவருள் தரிசனத்தை நாங்கள் பார்த்தோம். இவர்களை எல்லாம் சிவஞான முதலியார் வம்சத்தவர்கள் என்று நாங்கள் அழைக்கிறோம். காலந்தோறும் நாங்கள் நினைக்கிறோம் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முதலே இந்த கொடிச்சீலையை செங்குந்தர்கள் நாலாவது வம்ச வழியாக இவர்கள் கொடுத்து வருகிறார்கள். இன்றும் அவர்கள் நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே சரியாக பகல் பத்து மணி பூஜையின் போது இதை சமர்ப்பணம் செய்த ஒரு வரலாறு அற்புதமாக இருக்கிறது. இணையதளங்களிலே தொலைக்காட்சிகளிலே பார்ப்பவர்கள் இந்த வரலாற்றை பேண வேண்டும். யார் கொடிச்சீலை கொடுத்தார்கள், கொடிச்சீலையினுடைய மகத்துவம் என்ன, ஏன் இந்த கொடிச்சீலையை செங்குந்தர்கள் கொடுக்கிறார்கள், கைக்கோளர்கள் கொடுக்கிறார்கள் என்றா இவர்களுக்கெல்லாம் உமாபதி சிவாச்சாரியாருடைய வம்சத்திலே வந்தவர்கள். அழகாக இந்த அற்புதமான முருகப்பெருமானுடைய திருத்தேர் இப்பொழுது திருமட கோயிலுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பாரம்பரிய முறைப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய தினம் பெருந்திருவிழா முன்னிட்டு இன்றைய தினம் கொடிச்சியில் வந்து கையளிக்கிற நிகழ்வு வந்து இடம்பெறுது. மங்கள வாத்தியங்கள் இசக்க கொடிச்சியில் வந்து எடுத்து வரப்படுறது தான் நீங்கள் பார்க்குறீங்கப்பா.
கொடிச்சியில் கையளிக்கிற நிகழ்வில் உண்மையில ரொம்ப ஒரு ஒரு புல்லரிக்கிற நிகழ்வாக தான் இருக்கு இந்த நிகழ்வு. நான் இன்றைய தினம் இந்த முறை தான் இந்த கொடிச்சியில் கையளிக்கிற நிகழ்வை நான் மேலே என்னுடைய கண் கொண்டு பார்க்குறேன். மேலே ஒரு ஆனந்தமான ஒரு காட்சி, நீங்களும் பாருங்கள்.